Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான இனிப்பு ராகி ரொட்டி செஞ்சுருக்கேங்க. இது அந்த காலத்து பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்படும் இனிப்பு ரொட்டிங்க. இது திடீர்னு இனிப்பு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு தான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குங்க. எள், வெல்லம், வேர்க்கடலை, நெய் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு உடலுக்கு நிறைய ஊட்டச்சத்து கொடுக்கும். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாங்க. அவங்க வாக்கிங் போகிற மாதிரி இருந்தால் இதை சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுக்கிட்டால் ஒன்றுமே ஆகாதுங்க. இது தேவையான பொருட்கள் பாருங்கள். ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம், பொடிச்ச வெல்லம், வேர்க்கடலை, எள்ளுங்க, பிறகு நெய். வேர்க்கடலையை நான் இதை கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறேங்க. பிறகு வாங்க பார்க்கலாம். இப்போது பவுலில் நான் ராகி மாவு எடுத்து வச்சுட்டேன். இதோட வெல்லமும் நான் சேர்த்து நல்லா மிக்சியில் நான் அரைச்சிட்டேங்க வெல்லத்தை. அதனால் அது நம்ம பிசைஞ்சால் எல்லாம் கரைஞ்சிரும். இப்போ எள் அதில் சேர்த்தியாச்சு. பிறகு வேர்க்கடலை, பொடிச்ச வேர்க்கடலையும் அதில் சேர்த்தியாச்சுங்க. சேர்த்தி அப்படியே நம்ம பிசையணும். நெய் போட்டு பிசைஞ்சணும். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டால் போதுங்க, நிறைய தேவையில்லை. இதெல்லாம் போட்டு நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு நாளுக்கு தேவையான ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு கிடைச்சிருங்க. ஒரு ரொட்டி சாப்பிட்டாவே போதும், நமக்கு ஸ்ட்ரென்த்தும் சத்தும் கிடைச்சிரும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு பிசையணுங்க. நல்லா அங்கங்கே வெல்லம் இருக்கிறதுனால நம்ம அரைச்சி போட்டாலும் கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணி கொஞ்சம் தெளித்து நம்ம பிசையணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. தோசை மாவு மாதிரி பதத்துக்கு பிசையவே கூடாது. ரொட்டி பதத்துக்கு தான் பிசையணும். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். நான் உடனே கூட செய்யலாங்க. நான் உடனே தான் செஞ்சேன். சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் மூடி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் நல்லா தட்டி விட்டுட்டேங்க. எண்ணெய் கையில் தடவி தான் தட்டி விட்ருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக போட்டால் போதுங்க. சுடணுன்னா கொஞ்சம் எண்ணெய் போடணும் இல்லைங்களா, அதனால் எண்ணெய் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரொட்டி தயாராகிடுச்சு. இன்னொரு ரொட்டியும் நான் காட்டிடுறேன். நான் எப்படி தட்டுறது சில பேருக்கு தட்டக்கூட தெரியாது, அதனால தான் நான் இது காட்டுறேன். இப்போ எண்ணெய் தடவி கையில் விரலில் நம்ம அப்படியே தட்டி விடலாம், ஒன்றும் பிரச்சனையே ஆகாது. இப்போது இந்த ரொட்டியும் தயாராகிடுச்சு.
அனிமிக் பேஷண்ட்டெல்லாம் இந்த ராகி ரொட்டி சாப்பிட்லாங்க. ராகி ரொட்டியில் அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரத்தம் ஊறும் உடம்புல. மொறுமொறுன்னு ராகி ரொட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சு கூடங்க சாப்பிட்லாங்க. இது சுடும்போதே நல்லா மொறுமொறுப்பு வந்துடும், அதனால் கெடாது. Banglore To Salem சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.